மகாபாரதம். திருதராஷ்டிரன் கிருஷ்ணனிடம், கிருஷ்ணா, நீ அர்ஜுனனுக்கே அனைத்து உபதேசங்களையும் வழங்குகிறாய். அதைக் கொண்டு பாண்டவர்கள் எத்தகைய தடைகளையும் உடைத்தெறிந்து முன்னேறுகிறார்கள். எனது மகன் துரியோதனனுக்கும் நீ உபதேசங்களை வழங்கு என வேண்டினான். உபதேசிக்க நின்ற கிருஷ்ணனிடம் துரியோதனன், கிருஷ்ணா, எனக்கு எது நல்லது எது கெட்டது என்று தெரியும். எது தர்மம் எது அதர்மம் என்றும் தெரியும். எதை செய்தால் புண்ணியம் எதை செய்தால் கர்மம் என்றும் தெரியும். அர்ஜுனனுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. நீ அவனுக்கே உபதேசங்களை வழங்கு என்றான். நம்மில் பலர் எனக்கே எல்லாம் தெரியும் என்று துரியோதனனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணன் மீது கொண்ட பகையால் கிருஷ்ணனை தொடர்ந்து அவமதித்தான் சிசுபாலன். சிசுபாலனின் 100 தவறுகளை மன்னிப்பேன் என அவனது தாய்க்கு வாக்குறுதி அளித்திருந்தான் கிருஷ்ணன். 101வது தவறின் பொழுது சுதர்சன சக்கரத்தை ஏவி சிசுபாலனை தலையெடுத்தான் கிருஷ்ணன். திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன், பிதாமகர் பீஷ்மர், ஆச்சாரியர் துரோணர், விஜயனுக்கே வில்லாளன் கர்ணன் ஆகியோருடன் கிருஷ்ணனின் நாராயண சேனைகள் உட்பட கௌரவர்களின் மாபெரும் சைன்யத்தை எதிர்த்து போர் புரியும் வேளையில் அதற்கு இடையூறாக வரும் சிசுபாலர்களின் இம்சைகளுக்கு செவிசாய்க்காதீர்கள். உங்கள் பாதையில் இருந்து அவர்களை விலக்கி வைத்துவிட்டு முன்னேறுங்கள். குருஷேத்திரத்தில் பீஷ்மர் ஆவேசமடைந்து பாண்டவர்களின் சேனைகளுக்கு பெரும் சேதத்தை விளைவித்தார். அர்ஜுனன் தடுமாறினான். கிருஷ்ணன் வெகுண்டெழுந்தான். குல தர்மத்தை காக்க பொது தர்மத்தை கடைபிடிக்க தவறியவருக்கு ஏன் ஆவேசம்? நான் போரில் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்றிருக்கிறேன். ஒரு தேர்ச்சக்கரம் போதும் இப்போரை முடிவுக்கு கொண்டு வர என பீஷ்மரை நோக்கி விரைந்தான். அர்ஜுனன் கிருஷ்ணனை அமைதி காத்தருள வேண்டி நின்றான். கர்ணன் ஆயுதமேதுமின்றி புதைந்து நிற்கும் தேர்ச்சக்கரத்தை தூக்கி நிறுத்தும் வேளையில் அவன் மீது அம்பு தொடுக்க பணித்தான் கிருஷ்ணன். அர்ஜுனன் கிருஷ்ணனிடம், கர்ணன் கைகளில் ஆயுதமேதும் இல்லை, அவன் மீது அம்பு தொடுப்பது தர்மமாகாது என்றான். ஒரு தேர்ச்சக்கரம் கொண்டு இப்போரை முடிக்க முடியும் என்று தேர்ச்சக்கரமும் ஆயுதம்தான் என்று உலகுக்கே நான் தெரியப்படுத்திவிட்டேன். கர்ணனின் கைகளில் தேர்ச்சக்கரம் இருக்கிறது, நீ அம்புகளை விடு என்றான். அர்ஜுனனின் அஞ்சலிகாஸ்திரத்தை பயன்படுத்தி கர்ணனை வீழ்த்தினான் கிருஷ்ணன். இதுபோல நம் வாழ்வில் முன் பின் நடக்கும் நிகழ்வுகளுக்கிடையே இருக்கும் தொடர்பியலை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நமக்கு நடக்கும் நிகழ்வுகள் ஏற்கனவே நடந்தவைகளாக இருக்கலாம் அல்லது நடந்தவைகளின் தொடர்ச்சியாக இருக்கலாம். நம் மீது தொடர்ந்து அடக்குமுறைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். நிகழ்த்துபவர்களும் நிகழ்த்தும் சூழலும் மாறிக்கொண்டே இருக்கும். தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக உன்னிடத்தில் சமத்துவம் பேசுபவர்கள் பிறரிடத்தில் ஆதிக்கம் செலுத்துவார்கள். ஆதிக்கத்தையும் சமத்துவத்தையும் ஒரு நபரை கொண்டு தீர்மானிக்காதீர்கள், அவரின் செயலை கொண்டு தீர்மானியுங்கள்.